சிட்டிக்குள்ளே நீங்கள் 3 சென்ட் வாங்கக்கூடிய விலைக்கு எல்என்டி பைபாஸ் பக்கத்துலேயே இங்கே 20 சென்ட் வாங்கிக்கலாம் சொல்லி நம்மளுக்காக இங்கே ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்லேயே வந்து நம்ம சைட் இருக்குது சார்.
மாமரம், பலாமரம், நெல்லிக்காய், கொய்யாப்பழம், அப்புறம் மாதுளம் எல்லாமே.
ஓகே. ஓகே. ஒரு ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருக்கிறனால பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. நியர்பை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மல்லிகை கடையாகட்டும், கிராசரி எல்லாமே வந்து கிடைக்கும்.
மெயின் ரோடு பஸ் சர்வீஸ் இருக்குது.
பஸ் சர்வீஸு வந்து இங்கேருந்து டேரெக்டாக காந்திபுரமே போய்க்கலாம்.
ஆமாம், பஸ் சர்வீஸ் காந்திபுரம் பஸ் எல்லாம் இருக்குது. ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே நீங்கள் ஒரு 3 சென்ட் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிக் அமௌண்ட் வேணுங்க. 3 சென்ட் வாங்கக்கூடிய விலைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் எல்என்டி பைபாஸ்க்கு நியர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு 20 சென்ட்டே வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதாவது சிட்டிக்குள்ளே நீங்கள் 3 சென்ட் வாங்கக்கூடிய விலைக்கு எல்என்டி பைபாஸ் பக்கத்துலேயே இங்கே 20 சென்ட் வாங்கிக்கலாம் சொல்லி நம்மளுக்காக இங்கே ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்லேயே வந்து நம்ம சைட் இருக்குது. சைட்டே பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக கம்மி தான், ஒரு 15 பிளாட் இருக்கும். ஏங்க சார்?
ஆ 15 தான். 20 cents 20 cents.
மொத்தம் 15 தான். 20 20 சென்ட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. பிக் சைட்டு வேணுனாலும் உங்களுக்கு அதுவும் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கே இருக்குங்க சார்?
இது நாச்சிபாளையம் டு பாலத்தூர் ரோட்டில், மெயின் ரோட்டில் இருக்குது.
ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒத்தக்கல் மண்டபம் ரூட்லேயும் வரலாம், இந்த ரூட்லேயும் வரலாம்.
அது வரலாம், இப்படியே வரலாம். பாலத்தூர் டு நாச்சிபாளையம் நியர் the தக்காளி மார்க்கெட்.
நம்ம தக்காளி மார்க்கெட்டு மெயின் ஜங்ஷனே உங்களுக்கு அதுதான்.
ஆ தக்காளி மார்க்கெட் பக்கத்தில்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மதுக்கரை தெரியும் எல்லாத்துக்குமே கோயம்புத்தூரில். அதை தாண்டனே எல்என்டி பைபாஸ், எல்என்டி பைபாஸ் பக்கத்துலேயே பாலத்துறை ரோடு இருக்குங்க. பாலத்துறை தாண்டோடனே பார்த்தீங்கன்னா தக்காளி மார்க்கெட்லேயே நம்மளுடைய சைட்டு இருக்குது. அதே இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இந்த பொள்ளாச்சி ரோட்டில் வர்றீங்க, இல்லை கிணத்துக்கடவு சைடுலேருந்து வர்றீங்க அப்படின்னாலும் ஒத்தக்கல் மண்டபத்துலேருந்து நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நாச்சிப்பாளையம் ஜங்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் ரைட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா தக்காளி மார்க்கெட் இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து நம்ம சைட்டு வந்து இருக்குங்க. சைட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பரான ரோடு வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து உங்கள் ஒவ்வொரு பிளாட்டும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபென்சிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்டீலில் வந்து பண்ணியிருக்காங்க. அதே இது பக்கத்து சைட்டுக்கு உங்கள் சைட்டுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபென்சிங் மாதிரி உங்களுக்கு பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ட்ரீஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ட்ரீஸ் மரங்கள்லாம் வந்து பழம் இருக்கிற மாதிரி.
ஆமாம், மாமரம், பலா மரம், நெல்லிக்காய் எல்லாமே வைக்கிறோம். ஒரு 10 மரம் வைக்கிறோம்.
Okay okay.
ஆமாம்.
ஸோ அப்படியே சைட்டுக்குள்ளே போய் பார்க்கலாங்களா?
ஆ வாங்கலாம் வாங்க. ஆ ஆ ஆ
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு சைட்டுக்கு முன்னாடி வந்து இருக்கோங்க. இது ஆக்சுவலாக வந்து ஒரு பிளாட்டு.
ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு 20 சென்ட்டாக வந்து உங்களுக்கு பிரித்து வச்சுருப்பாங்க. சில இது வந்து 21 சென்ட்டு, 25 சென்ட்டு அந்த மாதிரி இருக்குது. 32 சென்ட் வரைக்கும் கூட வந்து இங்கே பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ சைட்டுக்குள்ளே போகலாம். உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மரங்கள் வந்து பார்க்கலாங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு மரங்கள் வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஃபேன்சி மரங்களும் வந்து இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு பழங்கள், காய்கள் காய்க்கக்கூடிய வந்து மரங்களும் வந்து வச்சுருக்காங்க.
ஆ ஆ
ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்னா அப்படியே பின்னாடி பார்க்கலாம். இங்கே வாங்க.
ஆ
பின்னாடி இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு மரங்களும் வச்சுருக்காங்க. இங்கே பார்க்குறீங்க பாருங்கள். ஸோ எல்லா பிளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இதே மாதிரி மரங்கள் வந்து வச்சு கொடுத்துட்றாங்க.
10 ட்ரீ வைக்கிறோம் கரெக்டாக.
ஓகே, ஒரு பிளாட்டுனா 10 ட்ரீ.
10 ட்ரீஸ், 10 ட்ரீ, 10 ட்ரீ.
ஓகே ஓகேங்க சார்.
ஆமாம், மாமரம், பலாமரம், நெல்லிக்காய், டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் ஃப்ரூட்ஸ், ஈவன் கொய்யாப்பழம், அப்புறம் மாதுளம் எல்லாமே விற்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ஓகே. அதாவது ஒரு வீக்கெண்டானா சிட்டிலேருந்து வந்து இங்கே நம்மளுடைய ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகலாம், ஃபார்ம் லேண்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தாராளமாக வரலாம்.
ஆமாம்
குழந்தைங்களோட அப்படியே விளாட்லாம். கெஸ்ட்டாக வந்து வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா கூப்பிட்டு வந்துட்டு அழகாக இங்கே பாய் விரித்து உட்காந்துக்கலாம் அவளை.
ஆமாம்,
ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குது. மண்ணும் எப்படி சொல்கிறேன்னா செம்மண் பூமிங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். எல்லா மரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த ட்ரிப்ளிகேஷன் பண்ணியிருக்காங்க.
ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்கு.
நீங்கள் அப்படியே லைவாக பார்க்கலாம்.
ஆமாம்
அதாவது நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு ஆளை போடணும், தண்ணி விடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அங்கே ஒரு கேட் வாலை திறந்தாங்கனாலே போதும், எல்லா சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்துடும்.
ஆமாம்,
இப்போ இங்கேருந்து தண்ணி எங்கேருந்து வருதுங்க சார்?
தண்ணி இங்கே பம்ப் போட்டிருக்கோம், இங்கே பக்கத்தில் போர்வெல் போட்டிருக்கோம்.
பின்னாடிங்களா?
ஆமாம், எல்லாத்துக்கும் போகுது, எல்லாத்துக்கும் போகுது.
ஸோ அந்த போர்லேருந்து எல்லா சைட்டுக்குமே வந்துடும். இப்போ மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி பண்ணுறீங்க?
ஆமாம், மேலும் நம்மளே பண்ணிக்கிறோம், நம்மளே பண்ணிக்கிறோம்.
இது நீங்களே பண்ணுறீங்க. ஸோ சைட்டை சுற்றி வந்து பார்க்குறீங்க, இதுதான் நம்ம ஒரு பிளாட்டு. நம்ம நின்றுக்க சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபென்சிங் போட்டிருக்காங்க.
ஆமாம், ஃபென்ஸ் பண்ணியிருக்கு.
இப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து அது இன்னொரு சைட்டு, நம்ம நின்றுருக்கிறது ஒரு சைட்டு, சரிங்களா?
ஆமாம்,
இதுக்கு அடுத்து ஒரு சைட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து சைட்டுக்கு வந்து உங்களுக்கு சுற்றி வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அவங்க யாரும் இதுக்குள்ளே வர முடியாது, நம்ம யாரும் அங்கிட்டு போக முடியாது. ஸோ இப்போ என்ட்ரன்ஸில் எதுவும் கேட் மாதிரி போடுவீங்களா சார்? இல்லை இப்படி தான் இருக்கும்.
இல்லை இல்லை, இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்.
ஸோ அதாவது நம்ம பிளாட்டுக்குள்ளே வர்றோம் பார்த்தீங்களா, அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம், அப்புறம் ஃபென்ஸ் பண்ணியிருக்கு, ஃபுல்லாக ஃபென்ஸ் பண்ணியிருக்குது.
ஸோ இந்த இது ஓப்பனாக தான் இருக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாக வந்து ஒரு கேட் மாதிரி போட்டுக்கலாம், சரிங்களா? கேட் போட்டு பூட்டு போட்டு வச்சுக்கலாம். வரும்போது நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி திறந்துக்கலாம், சரிங்களா? ஸோ இது லைட்டெல்லாம் போடுவீங்களா சார்?
ஏ ஏ லைட் போட்டிருக்கு. ஆமாம், எரியும், எல்லாம் லைட் போட்டிருக்கேன்.
ஓகே, போட்டிருக்கீங்க.
ஆமாம், சோலார்.
Okay, solar.
Night எரியும்.
Okay okay. Night time ஆனால் உங்களுக்கு சோலார் லைட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அது வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்டுனாலே வந்து ரொம்ப தூரமாக இருக்கும், ஒரு வீடே இருக்காது, ஒரு காட்டுக்குள்ளே தான் வந்து வச்சுருப்பாங்கன்னு சொல்லி நீ நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் வீடுகள் வந்து இருக்கிறத பார்க்கலாம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக வீடுங்க தான்.
ஆமாம்,
ஃபார்ம் லேண்டுன்னா வந்து உங்கள் அவுட்டரில் தான் இருக்கும் அப்படிலாம் இல்லை. இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருக்கிறனால பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. நியர்பை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மல்லிகை கடையாகட்டும், கிராசரி எல்லாமே வந்து கிடைக்கும்.
மெயின் ரோடு பஸ் சர்வீஸ் இருக்குது.
பஸ் சர்வீஸு உங்களுக்கு பஸ் எனி டைம் போகக்கூடிய பஸ் சர்வீஸ் வந்து இங்கேருந்து டேரெக்டாக காந்திபுரமே போய்க்கலாம்.
ஆமாம், பஸ் சர்வீஸ் காந்திபுரம் பஸ் எல்லாம் இருக்குது. ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே. ஸோ நீங்கள் வந்து ஒரு டிடிசிபியில் ஒரு பிளாட் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த பிளாட்டை ஒன்ஸ் வந்து பாருங்கள், சரிங்களா? ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சிட்டிக்குள்ளே வந்து ஒரு 3 சென்ட்டு இல்லை ஒரு 4 சென்ட்டில் நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருப்பீங்க. ஆனால் அதோட காஸ்ட் வந்து எங்கேயே இருக்கும், இடம் மட்டும் நான் சொல்கிறேன், சரிங்களா? அந்த காஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தாராளமாக வந்து நீங்கள் இங்கே பிளாட் வந்து வாங்கலாம். இங்கே நீங்கள் வந்து பிளாட் வாங்கும்போது நல்லா பங்களாவே கட்டலாங்க, நல்லா பங்களா கட்டிக்கலாம். வேணும்னா ஒரு 10 காரை உள்ளே நிப்பாட்டிக்கலாம், சரிங்களா? பக்கத்தில் கட்டி வாடகைக்கு ஒன்றா விட்டுக்கலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம் தான், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு பெரிய இடம் 20 சென்ட் அப்படின்றப்போ நீங்களே கால்குலேஷன் பண்ணிக்கங்க எவ்வளோ பெரிய இடமா இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
இப்போ சைட்டை வந்து விசிட் பண்ணலாமா சார்? Any time?
Visit பண்ணலாம், விசிட் சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோம்.
சாரோட நம்பர் நான் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். சைட்டை நீங்கள் எப்போ வேணால் வந்து தாராளமாக விசிட் பண்ணலாம்.
ஆமாம்,
ஸோ இங்கேருந்து உங்களுக்கு ரோடு வந்து கனெக்டிவிட்டி தான், எல்லா இடத்துக்கும் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் போய்க்கலாம். இப்போ இங்கேருந்து நீங்கள் வந்து பாலக்காடு கேரளா போகணும் அப்படின்னா ஜஸ்ட்டு இங்கேருந்து வந்து உங்களுக்கு ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டருக்குள்ளே எல்என்டி பைபாஸ். சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்படியே லெஃப்ட் எடுத்துட்டிங்கன்னா நேராக வந்து கேரளாவுக்கு போயிட்டே இருக்கலாம்.
இதுவும் ஓல்டு கொச்சின் ரோடு இப்படி போயிடலாமே.
இப்படியும் போகலாம். இது ஒரு ரோடு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? அதாவது நம்ம அந்த நாச்சிப்பாளையத்துலேருந்து போகக்கூடிய ரோடு.
15 கிலோமீட்டர் இங்கே, 15 கிலோமீட்டர்ஸ். ஆமாம்.
ஓகே, அந்த வேலந்தாவளம் போகக்கூடிய ரோடு தானேங்க சார்?
அந்த ரோடு தான், அந்த ரோடு தான்.
அந்த ரோடும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
ஆ ஆ ஆமாம்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம், பெங்களூர் போகணும், அதே எல்என்டி பைபாஸில் ரைட் எடுத்தீங்கன்னா போயிட்டே இருக்கலாம். இல்லை நான் சிட்டிக்குள்ளே போகணும்ப்பா, கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே போகணும், எனக்கு ஜாபே கோயம்புத்தூரில் இருக்குது அப்படின்னா எல்என்டி பைபாஸை தாண்டினே மதுக்கரை.
மதுக்கரை.
சரிங்களா? மதுக்கரையிலேருந்து நேராக வந்து நீங்கள் சிட்டிக்குள்ளே என்ட்ரி ஆகி போயிட்டே இருக்கலாங்க. அதேமாதிரி நியர்பை வந்து உங்களுக்கு காலேஜஸ் ஃப்யூச்சரை பார்த்தீங்கன்னா வந்து இப்போ குழந்தைங்கள்லாம் இங்கே வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து ஷிஃப்ட் ஆவாங்க. இப்போ சென்னையிலேருந்து இங்கே வந்து குடி வர்றீங்க அப்படின்றப்போ இது நான் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிரச்சனை இல்லை, நல்லா ஒரு வீடு நல்லா பங்களா மாதிரி இருக்கணும், நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே வாங்க.
ஆமாம்.
ஏன்னா நியர்பை காலேஜஸ் சொல்லவே தேவையில்லை. ரத்னம் காலேஜ் இருக்குது, நம்ம இந்துஸ்தான் காலேஜ் இருக்குது, கற்பகம் காலேஜ் இருக்குது, கற்பகம் இன்ஜினியர் காலேஜ் இருக்குது, கற்பகம் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. சரிங்களா? ஸோ ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு மெயினான இடத்துல தான் பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வந்து இது 33 ஃபீட்டில் வந்து உங்களுக்கு ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு கார் போகலாம், ஒரு கார் வரலாம். நல்லா வந்து ஒய்டாக வந்து இருக்குது. இது இப்போ ஃபார்ம் லேண்ட் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா இந்த ரோடெல்லாம் போட மாட்டாங்க சில இடத்துல. நானே நிறைய பார்த்துருக்கீங்க சார், ஃபுல்லாக மண் ரோடு தான் கொடுக்குறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். இது பக்கா பில்டிங்.
நீங்கள் வந்து உங்களுக்கு மெயின் ரோடே வந்து கொடுத்துருக்காங்க.
ஈவன் ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாமே இருக்குது.
ஸோ ட்ரைனேஜ் சிஸ்டம் ஏதாவது தண்ணி தேங்குச்சுனாலும் உங்களுக்கு ட்ரைனேஜில் போயிடும். இப்போ ஃபார்ம் லேண்ட் அப்படின்னாலே உங்களுடைய பிளாட்டுக்குள்ளே தான் வந்து ட்ரீஸ் இருந்தது பார்த்துருப்பீங்க. ஃபார்ம் லேண்டுன்னா இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒவ்வொரு பிளாட்டுக்கு ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது உள்ளே வரும்போதே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு 3-4 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது இந்த மரங்கள்லாம் வளர்ந்து அதாவது பெருசாக சூப்பராக இருக்கும். உண்மையிலே சொல்லப்போனால் ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளேயும் இருக்கும். பின்னாடியுமே நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்குது. இங்கேருந்து எங்கே வேணால் ஈஸியாக வந்து ரீச் ஆகலாம். என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சூப்பரான ஆர்ச்சும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா ஒரு டிடிசிபி பிளாட்டில் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா என்னென்ன இருக்குமோ அதை வந்து ஃபார்ம் லேண்டில் கொண்டு வந்திருக்கிறது ஒரு சூப்பரான விஷயங்க. ஸோ அதே மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஆளும் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இடம் வாங்க முடியும். ஸோ எப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ இந்த பிளாட் இருக்குது, இது 20 சென்ட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க, சரிங்களா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்றப்போ வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டை வந்து நீங்கள் தனியாக, அதாவது ரெண்டு பேரை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கூட வந்து நீங்கள் வந்து பிரிச்சுக்கலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பிளாட்டோட டோட்டல் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு நம்பிக்கையாக இருக்கிறப்ப நான் சொல்கிறேன், ரெண்டு பேர் சேர்ந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறீங்க. பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளாட்டை நீங்கள் தனியாக வந்து பிரிச்சுக்கலாம். அப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 10 சென்ட் கிடைக்கிது. நம்ம கோயம்புத்தூர் சிட்டிக்கு ரொம்ப பக்கத்தில் எல்என்டி பைபாஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 சென்ட் வாங்குறதுன்றது கூட சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து ஊருக்குள்ளே இருக்குன்றதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்ப்பீங்க, சரிங்களா? நேரில் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஏகப்பட்ட வீடியோஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். எல்லாத்துலேயும் சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நம்ம சொல்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்கினா போதுங்க. நம்ம வந்து சும்மா நீங்கள் வரணும் இல்லாட்டினா வாங்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பில்டப்பாக வந்து நம்ம எதுவும் பேசுகிறது கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், சைட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்குங்க. ஸோ அதே மாதிரி இந்த சைட்டில் ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. ரெண்டு என்ட்ரன்ஸ்னால் இது வந்து உங்களுக்கு சைட்டுக்காரங்க கொடுத்த என்ட்ரன்ஸு. பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பஞ்சாயத்து என்ட்ரன்ஸ் இருக்கும். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்டும் அந்த பிரிச்சிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு வழியிலே வந்து நீங்கள் என்ட்ரி ஆகிக்கலாம். ஸோ இந்த சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் 15 பிளாட் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, 20 சென்ட்டாக பிரிக்கும் போது ஒரே இதில் வந்து நம்ம அவங்களால கொடுக்க முடியாது. அதனால தான் பேக் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழி வச்சுருக்காங்க. நீங்கள் தாராளமாக அந்த சைடும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அங்கே வாங்குறவங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் இதுக்குள்ளே வாங்குறவங்க தாராளமாக இங்கேயும் வாங்கிக்கலாம். என்னோட தனிப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிளாட் வேணுமோ சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டில் சில பேர் வாங்குவாங்க, சில பேர் லாஸ்ட்டில் வாங்கினா போதுன்னுவாங்க, பின்னாடி வாங்கலான்டுவாங்க. நீங்கள் வந்து லேட்டாக வரும்போது அந்த பிளாட்ஸ் எல்லாம் சோல்டாகிறதுக்கான வாய்ப்புகள் எது இருக்குது. ஏன்னா வந்து நம்மளே வந்து கோயம்புத்தூருக்கு நியரில் ஒரு ஃபார்ம் லேண்டுன்றது இவ்வளோ நியரில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம போடுறோம்.
ஆமாம், கிளைமேட்
ஸோ அதனால் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஆமாம், கிளைமேட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா சில்லுன்னு இருக்குது.
west coast, west coast.
அப்படியே மேலே பார்க்கலாம், உங்களுக்கு கேரளாவோட கிளைமேட்டு எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு சம்மர் டைமில் கூட வந்து இங்கே வந்தீங்கனாலும் அந்த கேரளாவோட சில்னஸ் வந்து இங்கே ஃபீல் பண்ணுவீங்க. தாராளமாக வீடு கட்டணும் அப்படின்னாலும் வீடு கட்டலாம், நல்ல ஒரு பங்களாவே கட்டலாம். இல்லை வந்து எனக்கு வீடு சின்னதாக இருந்தால் போதும், எனக்கு இடமும் வேணும் அப்படின்னீங்கனாலும் சின்னதாக இதுலேயே அழகாக வீடு கட்டி ஃப்ரண்ட்டில் ஒரே ஒரு கேட்டை மட்டும் போட்டுக்காங்க, சூப்பராக இருக்கலாங்க. சரிங்களா? கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம்பர் கொடுத்துருப்பேன், டிஸ்பிளேலையும் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும், காண்டாக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. சார்கிட்ட இந்த ப்ராஜெக்ட் இல்லாமல் நிறைய ப்ராஜெக்ட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ வர்றதுக்கு முன்னாடி பிஃபோராக வந்து சாருக்கு ஒரு கால் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா சார் வேறு ப்ராஜெக்டில் இருந்தாலும் இருப்பாங்க, இங்கே இருந்தாலும் இருப்பாங்க. வரும்போது பிஃபோராக கால் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ண ஈஸியாக இருக்கும்.
Okay.
சரிங்களா? ஸோ என்னோட மீட் பண்ண Tamil vlogger. By.